இந்த புண்ணியா கரன்சின்ற ஒரு கான்செப்டை லான்ச் பண்ணியிருக்கோம். இது ஒரு இன்னோவேட்டிவான ஒரு ஐடியா. சனாதன இந்து தர்மத்தோட இந்த புண்ணியா கான்செப்டை மக்களுக்கு டைரக்டா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற மாதிரி யூசர் ஃப்ரெண்ட்லியா ஃபங்க்ஷனல் மாடலா மாத்தி காட்டி மக்களை சமூக சேவை செய்யறதுக்கு உற்சாகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இதை லான்ச் பண்ணியிருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்க. பிளேஃபுல்லாக ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமா மிகப்பெரிய உதவி செய்யும். எங்களுடைய ஆதீனத்தின் கோவில்கள், எங்க ஆசிரமங்கள்ல சேவை பண்ணா மட்டும்தான் புண்ணியம் நான் சொல்லலை. எந்த சிவாலயம், எந்த விஷ்ணு ஆலயம், எந்த கோவில், எந்த மடத்தில் சென்று நீங்கள் சேவை செய்தாலும் புண்ணியா கரன்சி நீங்க இதுல இருந்து எடுத்துக்கலாம், வாங்கிக்கலாம். அதை வந்து நீங்க என்கேஷ் பண்ணிக்கலாம். நீங்க சேவை செய்ததுல இதை டாக்குமெண்ட் பண்ணி, நீங்க சேவை பண்ணதை இதுல இந்த புண்ணியா போர்ட்டல்ல டாக்குமெண்ட் பண்ணி இந்த புண்ணியா கரன்சி ரிசீவ் பண்ணிக்கலாம். அந்த புண்ணியா கரன்சியை எங்களுடைய ஆசிரமங்கள், ஆதீனங்கள் இருக்கிற எல்லா சேவைகளையும் பெற்றுக்கொள்வதற்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். பல சமூக சேவைகள் பண்றோம், அவைகளை பெற்றுக்கொள்வதற்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.